ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வட இந்தியாவில் வேலை பார்க்கும் நம் ஊர்க்காரர் ஒருவர் மகா பெரியவா தரிசனத்துக்கு வந்தார். அவருக்கு ஒரு பிரச்சனை. செவிகளில் எப்போதும் ஏதோ பேச்சு கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அந்த பேச்சு ஆஞ்சநேயருடைய குரல் என்ற எண்ணம் எப்படியோ அவருக்கு வந்துவிட்டது. இந்த தெய்வீக சக்தியை வைத்துக்கொண்டு சும்மா இருக்க முடியுமா? நண்பர்கள்தான் சும்மா இருக்க விடுவார்களா? குறி சொல்வதற்கு என்று ஒரு நாளை ஒதுக்கினார். யாருக்குத்தான் கஷ்டங்கள் இல்லை? எனவே கூட்டம் கூட்டமாக வந்து சேவை செய்தனர். கட்டணம் எதுவும் இல்லை என்றால் கூட்டத்துக்கு கேட்கவா வேண்டும்? ஆனால் குறி சொல்கின்ற அன்பருக்குத்தான் மன நிம்மதி இல்லை. பெரியவாரிடம் வேண்டிக் கொண்டார். வடக்கே இருப்பதற்கு எனக்கு பிடிக்கவில்லை. பெரியவா அனுகிரகத்திலே மெட்ராஸுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். என்கிட்ட ஏன் சொல்றே? உனக்குத்தான் ஆஞ்சநேயர் அருள் பரிபூர்ணமா இருக்கே, அனுமனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோயேன். அன்பர் அப்படியே கூசி குறுகி போய்விட்டார். ஆஞ்சநேயர் பேசுகிறார் என்பது நானாக சொன்னதுதான். எந்த துர்தேவதையோ தெரியவில்லை, என்னை தூங்க விடமாட்டேன் என்கின்றது பெரியவா. அது சொல்கின்ற பதில் சில பேர்களுக்கு பலித்து விடுவதால் எல்லோரும் என்னை நம்புகின்றார்கள். எனக்குத்தான் நம்பிக்கை இல்லை பெரியவா, கஷ்டத்தை போக்க வேண்டும். பெரியவாள் சொன்னார்கள், எப்போதும் ராமநாமம் சொல்லிக் கொண்டிரு. கும்பகோணம் பக்கத்திலே கோவிந்தபுரம் போத்தேந்திராள் அஷ்டானத்திலே கொஞ்ச நாள் தங்கு. பத்து நாள் கழித்து மகிழ்ச்சியோடு வந்த பெரியவாளை தரிசனம் செய்தார் அன்பர். என்ன, ஆஞ்சநேய சுவாமி ராமசேவைக்கு போயிட்டாரா என்று கேட்டார் பெரியவா குறும்பாக.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.